Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தமிழில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிஎன்பிஎஸ்சி தேர்வில், அது group 4 group 2 எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் 100க்கு 90% ஆஸ்பிரண்ட் வந்து என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஒரு 3 முக்கியமான பாயிண்ட்டை வந்து நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? ஸோ 90% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் அந்த தவறை வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது தவறு தானா அப்படின்ற மாதிரி தெரியாது. ஏன்னா சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்வோம், நம்மையே அறியாமல் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான விஷயத்தில் தான் இந்த தவறுமே நம்மையே அறியாமல் செய்வோம், ஓகேவா? ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த தவறுகள் நீங்கள் செய்கிறீங்க, செஞ்சுருந்தீங்க, செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஸோ இனிலேருந்து அந்த தப்பை வந்து மாற்றிக்கோங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுடைய வெற்றியை பாதிக்கும், ஓகேவா? நீங்கள் நல்லா படிக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, சிலபஸை முடிக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு நான் வந்து 24 ஹவர்ஸ் கூட படிப்பேன் சார் அப்படின்ற ஆளாக இருந்தாலும் சரி, படித்தோடனே என் மைண்டில் நிற்கும் சார் அப்படியா இருந்தாலுமே, நாம் பண்ணக்கூடிய நம்மையே அறியாத சில தவறுகள் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி இடத்த நம்மக்கிட்ட கொடுத்துருது. அதாவது அந்த வெற்றியை நம்ம அடைய முடியாமல் தடுத்துருது, ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சஜஷனை வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த தப்பை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே போதும், அந்த சக்ஸஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களால் அடைய முடியும், ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து ஆரம்பத்தில் அந்த விஷயத்தை தொடங்கும் போது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ அது எங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையுதோ அந்த இடத்துல தான் நம்முடைய வீழ்ச்சியானது ஸ்டார்ட் ஆகுது. யோசிச்சு பாருங்கள், ஆரம்பத்தில் நீங்கள் எந்த ஒரு இப்போது சிம்பிளான விஷயந்தான், ஆர்வம் இருக்கிற வரைக்கும் தான் அதன் மீது நமக்கு ஈடுபாடு இருக்கும், அதன்கிட்ட நமக்கு ரிசல்ட்டும் இருக்கும். ஆர்வம் குறையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்பும் குறையுதுன்றதை நான் வச்சுக்கோங்க. அவன் நல்லா படிக்கக்கூடிய ஆள் தான், ஓகேவா? எக்ஸாமில் கிளியர் பண்ணக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் அவங்ககிட்ட இருக்குது தான். இருந்தாலும் இந்த ஆர்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அங்கே வெற்றின்ற விஷயம் வராது, ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ group 4 எக்ஸாமுக்கோ அல்லது குரூப் 2க்கோ குரூப் 1க்கோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்போது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பவர் உங்ககிட்ட இருக்கும், என்னால் கண்டிப்பாக முடியும், ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு கனவு, ஏதோ ஒரு லட்சியம், ஏதோ ஒரு விருப்பம், ஏதோ ஒரு வெறி, ஓகே, எது வேணா இருக்கலாம், வாட்டவர், சரியா? அதன் அடிப்படையில் தான் உங்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை வர வச்சுட்டு நீங்கள் படிக்க வந்திருப்பீங்க. அந்த ஆர்வம் எக்ஸாம் வரைக்கும் குறையாமல் பார்த்துக்கோங்க. இதான் ஃபஸ்ட்டு. எக்ஸாம் வரைக்கும் அந்த ஆர்வம் குறையல அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் படிப்பீங்க. ஒரு நாள் படிக்காமல் போனாலும் அடுத்த நாள் உங்களால் படிக்க முடியும், ஓகேவா? ஸோ ஒரு நாள் படிக்கின்றதை நீங்கள் விட்டு போக மாட்டீங்க. ஒரு நாள் படிக்கிறத அவங்களை வந்து பார்த்தா சோர்வடைய மாட்டீங்க. அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா அந்த ஆர்வன்றது உங்களுக்கு விட்டு போகாமல் இருக்குல்ல. ஸோ அப்போது தயவு செஞ்சு ஆர்வத்தை வந்து குறைக்காதீங்க, ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. முதல் டெஸ்ட், ரெண்டாவது டெஸ்ட், மூணாவது டெஸ்ட்டோட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டெஸ்ட்டில் வந்து ஒரு 10 ஷெடியூல் வைக்கிறாங்க, இல்லை ஒரு 30 ஷெடியூல் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த முதல் 10 ஷெடியூலில் நம்ம ஒரு ஆர்வத்தோட ஒரு ஃபயரோட நம்ம வந்து படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டல்னஸ் அடிக்க அடிக்க என்ன ஆகும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ரிசல்ட்லேயும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துடும். அது நீங்களே பார்த்துருப்பீங்க, ஓகேவா? ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஆர்வத்தோடு படிக்கிறவங்க எல்லா டெஸ்ட்லையுமே ஆவரேஜ் மார்க் எடுத்து கூட வேலைக்கு போயிருக்காங்க.
புரியுதா நான் சொல்கிறது? அப்போது நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, எவ்வளோ டாப்பாக படிக்கிறீன்றதுலாம் முக்கியமே கிடையாது. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஆரம்பிக்கும் போது, படிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆர்வம் இருந்துச்சோ அதே ஆர்வம் கடைசி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸை ரீச் பண்ண முடியும். இப்போ ஆர்வத்தை குறைக்காமல் பார்த்துக்கோங்க. ஆர்வம் மீன்ஸ் என்னென்னா இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ரெண்டாவது இன்வால்மெண்ட், அதாவது ஈடுபாடு. ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு செய்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் என்ன சார், எனக்கு படிக்கணும் ஆர்வம் மட்டும் இருக்குது, அது மட்டும் போதாது. அடுத்து என்ன பண்ணணும், அதுக்கு நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கணும். காலைல ஒரு வேலை இருக்குது, காலைல ஒரு வேலை இருக்குது, நமக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி செய்ய முடியாது, இன்றைக்கி படிக்க முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு அவள் படிக்கணுன்ற ஆர்வம் மட்டும் இருக்குது, ஆனால் வேலை இருக்குது, அது வேறு. ஈடுபாடு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் நமக்கு வேலை இருக்குது, ஸோ அப்போது இன்றைக்கி நமக்கு ஒர்க் இருக்குன்னா இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ மணி நேரம் படிக்க முடியும், 2 மணி நேரம் படிக்க முடியுமா? ஸோ அப்போ அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே என்ன படிக்கலான்றதை பற்றி யோசித்து தன்னை ஈடுபடுத்திட்டு படிப்பாங்க. அப்போது ஆர்வம் மட்டும், ஆர்வம் தேவை தான், ஆனால் ஆர்வத்தோடு சேர்ந்து அதாவது இன்வால்மெண்ட், அதாவது ஈடுபாடு இருந்துச்சா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்கள் சப்ஜெக்டை உங்களோட ஈடுபடுத்தி படிக்க முடியும். ஓகே, அப்போ இன்ட்ரெஸ்ட்டு, இன்வால்மெண்ட். ஓகே, மூணாவது ட்ரஸ்ட். இது நிறைய பேர்கிட்ட கிடையாது, நிறைய பேர்கிட்ட கிடையாது. என்னென்னா, இந்த ஒரு டயலாக் சொன்னா பார்த்தியா, ஒரு படத்தோட நினைக்கிறேன், அதாவது தோற்றுருவோமோன்ற பயத்தோடு நீ களத்தில் இறங்கின அப்படின்னா ஒருபோதும் உங்களால் வெற்றி பெற முடியாது. அது தோற்றுருவோன்ற பயத்தோட களத்தில் இறங்கினா உங்களால் ஒருபோதும் ஜெயிச்சிட முடியாது. நான் ஜெயிக்கலாம் யார்டா ஜெயிப்பா அப்படின்னு அந்த தன்னம்பிக்கையோடு நம்ம இறங்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ அப்போது நம்மளை நம்பணும் ஃபஸ்ட்டு. சரியா? ஒரு செகண்ட் நம்ம யோசிக்கலாம், நம்மளால் வேலை வாங்க முடியுமோ, நம்மளால் வேலை வாங்க முடியுமா, நம்மளால் ஒழுங்கா படிக்கன்னு தோணும். அடுத்த செகண்ட் டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், அதுலேருந்து எழுந்துச்சு வந்துடணும். நான் வாங்கலாம், யாரா வாங்க போகிறேன், என்னால் முடியாதா, நான் வாங்கி கட்டுறேன், நான் வாங்குறேன், இருந்தாலும் நான் படிக்கிறேன், எனக்கு ஆர்வம் இருக்குது, நான் என்னை ஈடுபடுத்திக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக வேலை வாங்குவேன். ஏன்னா அப்பப்போ எல்லா டைமும் ஒரு மனுஷன் வந்து பார்த்தோன்னா பாசிட்டிவாக இருக்க முடியாது, அவங்களுக்கும் நெகட்டிவும் இருக்குது. ஸோ அப்போது அந்த நெகட்டிவ் வரது தப்பு இல்லை, ஒரு நாள் படிக்காமல் கூட போகலாம், ஆனால் அடுத்த நாள் திரும்ப என்ன பண்ண, நீங்கள் ஏஞ்சி படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகே, அப்போ இன்ட்ரெஸ்ட்டு, இன்வால்மெண்ட்டு, அந்த இன்ட்ரெஸ்ட்டே இருக்க பாருங்க, ட்ரஸ்ட்டு. ஓகே, அந்த இன்ட்ரெஸ்ட் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கணும். அந்த, அதாவது நான் சொல்கிற ட்ரஸ்ட்டு, நீங்கள் உங்களாம் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஆர்வம் இருக்கணும், அந்த ஆர்வத்தோடு உங்களை ஈடுபடுத்திக்கணும், முழு நம்பிக்கையோடு படிக்கணும். ஓகேவா? இது மூணுத்துல குறையும் போது தான் அந்த சக்ஸஸ்ன்றது நம்மளோட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போகுது. இது மூணு இல்லாமல் நீ என்ன தான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு படித்தாலும் சரி, ஓகே, அது கடமைக்கு படித்த மாதிரி தான் வரும். கடமைக்கு போய் நம்ம எக்ஸாம் ஃபீல் தான் வரும். நீ என்ன தான் புத்தகத்தை படித்தாலும், நீங்கள் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸை முடித்தாலுமே இந்த ஆர்வம் இன்வால்மெண்ட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னும் போது எக்ஸாமில் அது என்ன ஆகும், கர்ணன் கற்றுக்கிட்ட வித்தை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வித்தையும் கற்றுக்கிட்டாங்க தான், ஆனால் கடைசி நேரத்தில் முக்கியமான நேரத்தில் கை கொடுக்காம போகுது பார்த்தீங்களா அந்த வித்தை, அதே மாதிரி தான் கை கொடுக்காம போயிடும்.
ஓகே, சில பேர் சொல்லுவாங்க பார்த்தியா, நான் நல்லா தான் படித்தேன், ஆனால் எக்ஸாம் எனக்கு மார்க்கே வரதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நல்லா தான் படித்தாங்க, ஆனால் இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்கல, தன்னை இன்வால்வ்மெண்ட் பண்ணிக்கிட்டு படிக்கல, கண்டிப்பாக நான் நல்ல மார்க் எடுப்பேன்லாம் படிக்கல. ஓகேவா? அதாவது எக்ஸ்பெக்டேஷனுக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? நிறைய பேர் வந்து அதை ஒன்றா நினச்சிப்பாங்க. எக்ஸ்பெக்டேஷன்னா இந்த டெஸ்ட்டில் எனக்கு எப்படியும் ஒரு 200க்கு 180 மார்க் வரும் அப்படின்னு நினைக்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஓகேவா? இதுவே ட்ரஸ்ட்டுன்னா வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நான் 180 மார்க் எடுப்பேன் அப்படின்றது. அந்த எதிர்பார்ப்புக்கும் நம்பிக்கைக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்பிக்கையோடு படிங்க, எதிர்பார்ப்போடு படிக்காதீங்க. எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கை, இந்த இன்ட்ரெஸ்ட் இன்வால்வ்மெண்ட்டு நீங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டுன்றது கண்டிப்பாக வந்துடும். ஓகே, இது மூணுத்தை நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறமாச்சு இதை வளர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு அகாடமிலாம் சேர்ந்து படிங்க. இப்போ நாளைக்கு கூட நம்ம வந்து பேட்ச் போட போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சேர்ந்தாலுமே அதை சொல்கிறேன், ஸ்டடி பண்ண நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஓகேவா? நீங்கள் நம்ம அகாடமியில் படித்தாலும் சரி, இல்லை நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ண சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு எந்த ஒரு அகாடமி படிக்கிற ஆளாக இருந்தாலும், இல்லை நீங்கள் வீட்டிலே படிக்கிற சொன்னாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியமானதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்ட்ரெஸ்ட்டோடு படிங்க, உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிட்டு படிங்க, ட்ரஸ்ட் எக்ஸாம் வரைக்கும் ட்ரஸ்ட்டோடு படிங்க. கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் எதனா ஒரு அகாடமி ஜாயின் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த அகாடமி எனக்கு வேலை வாங்கி கொடுக்கும், இந்த அகாடமி ஸ்டாஃப் எனக்கு வேலை வாங்கி தருவாங்க, அவங்க கொடுக்குற நோட்ஸு கரெக்டாக இருக்குது, நான் இதை கரெக்டாக படிப்பேன், நான் வேலைக்கு போவேன், இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து பார்த்தோன்னா பார்க்கக்கூடிய விஷயம், அந்த படிக்க ஆரம்பிக்கும் போது ஷெடியூல் 1ல் படிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பேட்சை ஜாயின் பண்ணி படிக்கிறாங்கன்னா முதல் ஷெடியூல் இருக்கக்கூடிய ஆர்வம், முதல் வாரம் இருக்கக்கூடிய ஆர்வம் எக்ஸாமுடைய கடைசி வாரம் வரைக்கும் இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறவங்க தோக்கிறது இல்லை. ஓகேவா? ஸோ அப்போது நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தை கடைபிடிச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ கடைபிடிச்சி படிங்க. ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வெற்றியை நோக்கி தான், ஏதோ ஒரு கனவு நோக்கி தான், ஏதோ ஒரு போராட்டத்துக்காக தான் இந்த வேலைக்கு நம்ம படிக்கிறோம். ஸோ அப்போ அப்படின்னும் போது நமக்கு இருக்கக்கூடிய காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் இங்கே ஜெயிக்க முடியுன்றதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முக்கிய தகவலை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவதால் DHRONA ACADEMY. Thank you.